ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அண்ணா நகர் வெஸ்ட் சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் சென்னை கிண்டி ஆர் ஆர் டவரில் மிக சிறப்பாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் அண்ணா நகர் வெஸ்டுடன் ஆர்சி சென்னை இன்ஃபினிட்டி மற்றும் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இணைந்து இந்த இரத்த தான முகாமை நடத்தினார்கள். இரத்த தான முகாமை வெற்றிகரமாக திறந்து வைத்தவர் ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு மாவட்ட ஆளுநர் Rotarian A K S Raviraman அவர்கள். பின்பு சக்சஸ் டிவிக்கு பேசிய அவர், இந்த முகாமை ஏற்பாடு செய்த அனைத்து ரோட்டரி கிளப்புகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். சிறப்பு விருந்தினராக Rotary Club blood donation chairman Rotarian T P Chandrasekaran அவர்கள் கலந்து கொண்டார். இதில் ஏராளமான பொதுமக்கள், ஐடி ஊழியர்கள், ரோட்டரி கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள். ரோட்டரி கிளப் அண்ணா நகர் வெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான தலைவர் ரொட்டேரியன் ஆர் சி ஐயப்பன் அவர்கள் மற்றும் ரோட்டரி கிளப் சென்னை இன்ஃபினிட்டி தலைவர் ரொட்டேரியன் பிரதீபா நாயர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாம் செய்யும் இரத்த தானத்தால் பல உயிர்கள் காப்பாற்றப்படும். இந்த இரத்த தான முகாமில் முப்பதற்கும் மேற்பட்ட ரோட்டரி கிளப்ஸ் இணைந்து நடத்தினார்கள். இந்த முகாமில் ரொட்டேரியன் பவானி மற்றும் ரொட்டேரியன் ஜெகதீஷ் அனைவர்களையும் வரவேற்றனர். நன்றி.
வணக்கம். ரோட்டரி சங்கத்தின் R A D district three two three two சார்பாக நீலகண்டன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது வந்து ஒரு பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்திக்கிட்டு இருக்கோம். லீடு கிளப்னு சொல்லிட்டு Mister Ayyappan, president of Rotary Rotary Club of Anna Nagar வெஸ்ட்டும் ஒரு முப்பது கிளப், அதை தா மற்ற கிளப்ஸும் இங்கே இருக்காங்க. அந்த கிளப்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி இந்த நடத்துகிற இந்த பர்டிகுலர் பிளட் டொனேஷன் கேம்பில் இது வரைக்கும் நாற்பது பேர் வந்து பிளட் டொனேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த கேம்ப் போகும். இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் வந்து கொடுப்பாங்க நம்பிக்கையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பிளட்டு டொனேட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு லைஃப்பில். ஒருத்தர் வந்து ஒரு தடவை ஆரம்பிச்சாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பிளட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த பிளட்டு கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புக்கும் இல்லை உள்ளே இருக்கிற பிளட்டுக்கும் அது பியூரிஃபிகேஷன் ஆகும். நம்ம கொடுக்குற பிளட்டு வந்து இன்னொருத்தருக்கு தேவைப்பட்டவங்களுக்கு போய் சேரும். அது அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த காலத்து இளைஞர்கள் நிறைய அதை வந்து அவேர்னஸ் வந்திருக்கு அவங்களுக்கு. இளைஞர்களும் நிறைய நிறைய சின்ன சின்ன வயசு பசங்கள்லாம், லேடிஸு கேர்ள்ஸ் இல்லாமல் எல்லாருமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து மிஸ்டர் ஐயப்பன் வந்து போன ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இன்னொரு மெகா மெடிக்கல் கேம்ப் நடத்தினார். இன்னும் அதே மாதிரி முப்பது நாற்பது கிளப்பு சேர்ந்து நடத்தினாங்க. அதே மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து blood donation camp, medical camp எல்லா எந்த விதமான ஒரு ஒரு மெடிக்கல் உதவிக்கு என்னென்ன தேவையோ அது எல்லா கேம்ப்ஸும் எல்லா கிளப்ஸும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிளட்டு கொடுக்குறது ரொம்ப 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 நன்மையான ஒரு விஷயம். அதை நீங்கள் வந்து எல்லாருக்கும் போய் சேர்க்கணும். அது இளைஞர்கள் குறிப்பாக எல்லா இளைஞர்களும் அதை கொடுக்கணும். அதனால் வந்து இந்த ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாருமே கொடுக்கணும்னு சொல்லி வந்து நான் ஆசைப்பட்றேன். நான்
சார், இப்போது பிளட் பேங்க் வந்து யார் துவக்கி வச்சாங்க சார்?
பிளட் பேங்க் வந்து நீ பார்த்தீங்கன்னா இங்கே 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 சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா விஹெச்எஸ்ன்னு ஏகப்பட்ட பிளட் பேங்க்ஸ் இருக்குது.
ஒரு நாங்கள் கொடுக்குற பிளட் வந்து it will go to some particular hospital. Hospital வந்து கேட்டுட்டு அவங்க தேவைப்பட்டு அவங்க பிளட் பேங்க் கொண்டு போவாங்க. விஹெச்எஸ்னு ஒன்று இருக்குது, பிளட் பேங்க் ஒன்று வச்சுருக்காங்க, அங்கே போய் டெபாசிட் பண்ணுவாங்க. எல்லா ஹாஸ்பிட்டலும் வந்து பிளட் பேங்க் வச்சுருக்காங்க. யார் யாருக்கு என்ன தேவையோ அப்பப்போ அந்த தேவைகளை வந்து அந்த பிளட் பேங்க் மூலியமாக தான் நம்ம வாங்க முடியும். இப்போ நேரா போய் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் கொடுத்தீங்கன்னா வாங்கிப்பாங்க, அதை வாங்கி பிளட் பேங்க்கில் சேர்த்து வச்சுப்பாங்க. எப்போ தேவையோ எந்த பேஷண்ட்டுக்கு தேவையோ அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னால் சில விஷயங்கள்லாம் இருக்குது. பிளட்டை டெஸ்ட் பண்ணுறது, ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணுறது, அது எலிஜிபிலிட்டி இருக்கா அதெல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து பிளட் டெஸ்ட் பண்ணும் பொழுது வந்து உங்களோட எந்த குரூப்பு எந்த குரூப் எந்த குரூப்புக்கு சேரும், எந்த குரூப்புக்கு சேரக்கூடாது, அந்த கணக்கெல்லாம் இருக்குது. டெக்னிக்கலாக வந்து அவங்களோட செக்ரிகேட் பண்ணிட்ட பிறகு அது பிளட் பேங்க்குக்கு போகும். அந்த பிளட் பேங்க்லேருந்து அவங்க எந்தெந்த தேவையான ஹாஸ்பிட்டலுக்கோ எந்தெந்த தேவையான பேஷண்ட்டுக்கோ அவங்க சப்ளை பண்ணுவாங்க.
என் பேர் ரோட்டேரியன் பவானி சுப்பிரமணியன். இங்கே R I district three two three two சார்பாக Rotary Club of Anna Nagar West and Rotary Club of Chennai Infinity lead கிளப்பாக அமைஞ்சு, ப்ளஸ் எங்களோட ஒரு இருபது கிளப் சேர்ந்து இந்த ம- ரத்த முகாம் நடத்திட்டு இருக்கோம். மார்னிங்லேருந்து இது எயிட் ஓ கிளாக்லேருந்து நாங்கள் ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கோம். Rotary district three two three டூவோட கவர்னர் ரவிராமன் தலைமையில் இந்த பிளட் கேம்ப் நடக்குது. ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து அவங்க வந்து இந்த பிளட்ல வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. பிளட் வந்து இது வரைக்கும் ஒரு நாற்பது பேர் கொடுத்துருக்காங்க. இன்னும் எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே இன்னும் ஒரு நாற்பது பேர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இப்போ வந்து விழிப்புணர்வு இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஈவன் இளைஞர்கள் கொஞ்சம் தயங்குறாங்க. இதில் எந்த ஒரு தயக்கமோ ஒரு பயமோ தேவையே இல்லை. பிளட்டு கொடுக்கும்போது உடனே ஒரு ஒன் ஹவரில் உங்களுக்கு ஊறிட போகுது. ப்ளஸ் ஒரு பாட்டில் ஆஃப் பிளட் கொடுக்கும்போது அது மூணு உயிரை காப்பாற்றுது. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம், அது அனைவரும் தெரிஞ்சுக்கணும். ஈவன் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸாக இருந்தாலும் பிபி பேஷண்ட்ஸாக இருந்தாலும் அவங்க அண்டர் மெடிகேஷன்ஸில் இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம். இங்கே வந்து பிபி செக் பண்ணி பிளட் குரூப் செக் பண்ணி அதுக்கப்புறமா தான் பிளட் கொடுக்க வைப்பாங்க. ஸோ எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். இவங்க பிபி சுகர் இருந்து மாத்திரைகள் எடுக்கலைன்னா தான் அவங்க கொடுக்கக்கூடாது. மற்றபடி கண்ட்ரோலில் அவங்க டய மெடிகேஷன்ஸ் எடுக்கிறாங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். ஸோ உங்கள் ஒரு பாட்டில் ஆஃப் பிளட் வந்து மூணு உயிரை காப்பாற்ற போகுது. ஸோ இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் இது நிறைய பேர் அவேர்னஸ் எடுத்துக்கிட்டு பிளட் கேம்பில் வந்து கலந்து கொடுக்கணும் அப்படின்றது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
Hello everyone, I am Rotarian Akshay, the president of Rotary Club of Madras Connemara. Uh, fourteenth June is considered as World Donors Day, Blood Donors Day. It is on June fourteenth. So today we are actually uh, doing a blood donation camp in R R Towers uh, three in Guindy. The lead club is Rotary Club of uh, Anna Nagar uh, West and Rotary Club of Anna Nagar Infinity, followed by co-sponsors. Nearly twenty-eight clubs across uh, Chennai Rotary clubs have been uh, supported today. Uh, as of now, sixty uh, people have come and donated their blood. Uh, many women have come here and they, they have come to know that their hemoglobin is less. So this is also awareness for them, thinking that their hemoglobin is less. So they have to take care of their health and uh, donate blood, and we have to save life. Each uh, blood is actually supporting three lives a day. Thank you so much. Once again, I am uh, Akshay. I am uh, president of Rotary Club of Madras Connemara. Thank you.